ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் போட்டிகளில் தான் rohit மேலே இந்த மாதிரி ஒரு விமர்சனம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் போட்டியிலையுமே rohit sharma இந்த மாதிரி வந்து பண்ணுறாரு அப்படின்னு அதிரடியான ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் ஒரு விஷயம் இப்போதைக்கு பண்ணுறாரு அப்படின்னா அதில் நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குங்கிற மாதிரி ஆயிடுது. அதாவது கம்பீர் பார்த்தீங்கன்னா இந்த நியூசிலாந்து தொடர், பார்டர் கவாஸ்கர் டிராஃபி, இது ரெண்டுலையுமே வந்து சீனியர்களான virat kohli மற்றும் rohit sharma ரெண்டு பேரும் சொதப்பின காரணத்தினால தான் வந்து நீங்கள் போயிட்டு ரஞ்சியில் வந்து ஆடுங்க, உங்களுக்கு டச்சே இருக்க மாட்டுது, நீங்கள் வந்து சரியாக நெட் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டீங்க, தொடர்ந்து ரெஸ்ட்லேயே வந்து இருக்கீங்க, டச்சே இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இன்டர்நேஷ்னல் போட்டியில் வந்து சொதப்பிடுறீங்க. அதேமாதிரி ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு 3 ஃபார்மேட் இருக்குது அப்படின்னா ஒரே பிளேயர் வந்து 3 ஃபார்மேட்லேயே ஆடுறது கிடையாது. ஆஸ்திரேலியா இங்கிலாந்துலலாம் வந்து டெஸ்ட்டுக்குன்னு டெஸ்ட் ஸ்பெஷலிஸ்ட் பிளேயர்ஸ் இருப்பாங்க. ஓடிஐ T20க்குன்னு தனித்தனி ஸ்குவாட் வந்துருக்கு. நம்ம இந்தியாலையுமே ஆல்மோஸ்ட் இப்போ அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ T20யை பொறுத்த வரைக்கும் ரோஹித்தும் கோலியும் ஆடாத காரணத்தினால suryakumar yadav தலைமையில் அது ஒரு தனி டீமாக வந்திருக்கு, டெஸ்ட்டுக்கு தனி டீமாக வந்திருக்காங்க. பட் வந்து rohit kohli மட்டும் தொடர்ந்து வந்து 3 ஃபார்மேட்லேயே ஆடிட்டே இருக்காங்க. T20லேருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க, ஓகே. பட் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே 3லையுமே ஆடினாங்க. இப்போ அடுத்து தொடர்ந்து ஓடிஐ டெஸ்ட்டில் ஆடிட்டே தான் இருக்க போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏதாச்சும் ஒரு ஃபார்மேட் எடுத்து அதில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா அது டீமுக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது, யங் பிளேயருக்கும் வாய்ப்பு கொடுக்க முடியும். இப்போ என்ன அந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் பிரச்சனை வந்துச்சுன்னா rohit sharma முதல் கேமில் ஆடலை ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில். அப்போ KL ராகுலும் ஜெய்ஸ்வாலும் ஓப்பனிங் ஆடினாங்க. அடுத்து ரெண்டாவது டெஸ்ட்டில் rohit உள்ளே வராரு. அப்போ அவர் வந்து ரொம்ப வருஷமாக ஓப்பனிங் ஆடிட்டார். அதனால அவர் வந்து திரும்ப ஓப்பனிங் தான் ஆடணும். ஆனால் ராகுலும் ஜெய்ஸ்வாலும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் கொடுத்தாங்க. அதனால ரெண்டாவது மேட்ச்சில் ரோஹித்தை தூக்கி 6வது இடத்துல ஆட வச்சாங்க. அந்த இடத்துல அவரால் சரியாக ரன்கள் சேர்க்க முடியல, தடுமாறினாரு. திரும்ப ஓப்பனிங் ஆட வச்சாங்க. அப்போ ராகுல் வந்து ரோஹித்துக்காக காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி ஆயிருச்சு. திரும்ப ராகுலை தூக்கி வந்து மிடில் ஆர்டரில் வந்து போட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனை வந்தப்ப rohit sharma இன்னமும் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுக்காம தொடர்ந்து அவங்கள வந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி rohit மேலே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இப்போ வந்து ரஞ்சி டிராஃபிலையுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து rohit வந்து பண்ணுறாருன்னு குற்றம் வந்து சொல்கிறாங்க. 17 வயசு பையனோட இடத்த வந்து rohit sharma வந்து காலி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த ரஞ்சி டிராஃபியில் மும்பை அணியில் வந்து rohit ஆடிட்டு இருக்காரு. ஜம்மு காஷ்மீர் அணிக்கு எதிரான போட்டியில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ரெண்டாவது இன்னிங்ஸ் ரெண்டுலையுமே rohit வந்து சொதப்பலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஏன்னா முதல் இன்னிங்ஸில் 3 ரன் மட்டும் அடிச்சாரு, ரெண்டாவது இன்னிங்ஸில் 28 ரன் மட்டும் அடிச்சாரு. பெரிய பர்ஃபார்மன்ஸாக அவரால் வந்து கொடுக்கல. பெரிய பெரிய அணிகளுக்கு எதிராக சொதப்புறாரு, ஓகே. ரஞ்சி டிராஃபியில் கூட வந்து சொதப்பினா எப்படி அப்படிங்கிற மாதிரி rohit மேலே விமர்சனம் அதிகமாகுது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து rohit வந்து இப்போ ஓப்பனிங் ஆட வந்துட்டார். இப்போ rohit வந்து சடனாக தான் ரஞ்சிக்குள்ளே வராரு. அப்போ rohit வரத்துக்கு முன்னாடி ஓப்பனிங்ல யார் ஆடிட்டு இருந்தா அப்படின்னா ஆயுஷ் மாத்ரே அப்படிங்கிற ஒரு பிளேயர் வந்து ஆடிட்டு இருந்தார். அவருக்கு வயசு வந்து 17 தான் ஆகுது, வயசு கம்மி. ஆனால் பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக வந்து கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா வந்து இப்போ இந்த சீசனில் ரஞ்சி டிராஃபியில் மும்பை அணிக்காக அதிக ரன்கள் குவிச்சதுல ரெண்டாவது இடத்த வந்து இந்த வீரர் தான் வந்து பிடிச்சிருக்காரு. 5 போட்டியில் ஆடி 408 ரன்களை பார்த்தீங்கன்னா இவர் வந்து குவிச்சிருக்காரு. இதில் 2 CENTURY போட்டிருந்தாரு. அதே மாதிரி இவருடைய ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 45.33 வச்சிருக்காரு. இவர் வந்து இப்போ கடைசியாக வந்து இந்த ஜம்மு காஷ்மீர் அணிக்கு முந்தைய போட்டியில் வந்து சதம் அடித்து அசத்திருந்தார். அப்போ வந்து நல்ல ஃபார்மில் இருக்க ஒரு பிளேயர் வந்து தூக்கிட்டு rohit ஆட வைக்கணுங்கிறதுக்காக வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. அப்படி ஆடின rohit 2 இன்னிங்ஸையும் சேர்த்து 31 ரன்கள் மட்டும்தான் வந்து அடிச்சிருக்காரு. அப்போ வந்து இந்த மும்பையை பொறுத்த வரைக்கும் ஜம்மு காஷ்மீர் அணிக்கு எதிரான போட்டியில் ஷர்துல் தாக்கூரை தவிர்த்துட்டு வேறு எந்த ஒரு முக்கியமான பேட்டர்ஸும் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை. அப்போ வந்து இன்டர்நேஷ்னல் போட்டியில் தான் யங்ஸ்டருக்கு தடையாக இருக்கீங்கன்னா ரஞ்சிலையும் இதே மாதிரி பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி rohit மேலே கடுமையான விமர்சனங்கள் இப்போ வந்து உண்டாயிட்டு இருக்கு. நன்றி.